அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்ற ஏகாதசிக்கு என்ன சிறப்பு என்று பார்க்க வேண்டும். அன்றைக்கு விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் என்பது நம்மாழ்வாருடைய நட்சத்திரம் இல்லையா? அந்த நம்மாழ்வாருடைய நட்சத்திரத்திலே ஏகாதசி வருவது எத்தனை பெரிய விசேஷம். இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், ஆனி மாதத்திலே இந்த அமாவாசைக்கு பிறகு வருவது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு மாதத்தினுடைய அமாவாசைக்கு பின் வந்தால் ஆனி அமாவாசைக்கு பின் வருகின்ற மாதம் சாந்திரமான முறையிலே ஆடி மாதம் ஆகிவிடும். ஆடி அமாவாசைக்கு பிறகு வருகின்ற நாட்களெல்லாம் ஆவணி மாத சிரவண மாத க கணக்கில் சேரும். இப்படி நிறைய நம்ம வந்து சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஏகாதசிக்கு விஷ்ணு சயன ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். இந்த ஆனி மாதத்திலே கேட்ட நட்சத்திரத்திலே பெரும்பாலான இடங்களிலே பார்த்தீங்கன்னா ஜேஷ்டாபிஷேகம் நடக்கும். அந்த ஜேஷ்டாபிஷேகம் பண்ணி கொண்டு எம்பெருமான் என்ன பண்ணுவாருன்னு சொன்னால், அவர் அரிதுயில் கொள்ள போ சயனத்துக்கு போவார். அப்புறம் நான்கு மாதங்கள் சயனத்திலே இருப்பார். அதனால தான் இந்த மாதத்திலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாதுர்மாச விரதம் அப்படி என்று சொல்லக்கூடிய விரதத்தை இந்த முனிவர்கள், துறவிகள், மடாதிபதிகள் இவர்களெல்லாம் அனுசரிப்பார்கள். ஒரு காலத்தில் திரேதா யுகத்திலே பலி என்னும் அரசன் திருமாலை பூஜித்து வந்தான். அவன் சிரத்தையுடன் விரதங்களை மேற்கொண்டு யாகங்களை செய்தான். அந்த யாகங்களிலே காரணம் யாக சம்ரக்ஷகன் என்று மகாவிஷ்ணுவை தான் சொல்வோம். அதனால் அந்த யாகத்தினுடைய பலனை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னால் பெருமாள் தான். அதனால் சிரத்தையுடன் அவன் விரதங்களை எல்லாம் மேற்கொண்டு சகல யாகங்களையும் லோக நன்மைக்காக செய்து திருமாலை ரொம்ப விரிவாக பூஜித்தான். அதனால் பலிச்சக்கரவர்த்தி கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்கு இசைந்தான். அப்போ அந்த நேரத்தில் யார் வந்து எதை கேட்டாலும் கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு நிலையிலே பலி சக்கரவர்த்தி ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அப்பொழுது திருமால் அவனிடத்தில் போயிட்டு என்ன பண்ணார், ஒரு மூன்றடி மண் தருக அப்படின்னு கேட்டார். யானே என் காலால் அளப்ப, காரணம் இந்த மாதம் வாமனனுக்குரிய மாதம். அப்போ குருவாகிய சுக்கிர பகவான் தடுக்கிறார். உடனே அந்த மூன்று அடியை குரு சொல்லியும் கேட்காம தாரை வார்த்து கொடுத்தான். அப்பொழுது திருமால் ஓங்கி உலகளந்த உத்தமனாக தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்தார். அப்போது ஒரு காலை ஆகாயத்திலும் ஒரு காலை பூமியிலும் வைத்து எம்பெருமான் அளந்தார்.
வாமனன் மண் இது என்னும், மண்ணை அலைந்து துழாவி வாமனன் மண் இது என்னும்னுட்டு ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி எம்பெருமான் நிலத்தை அளந்தானாம், நிலத்தை அளந்தான். அப்ப மகாபலி கைகூப்பி அவனுடைய திருவடி வாரத்திலே நின்றான். ஆகையினாலே இந்த ஏகாதசியின் ஒரு பாகம் இந்த பலி சக்கரவர்த்திக்கு அருகிலும் மற்றொரு பாகம் பாற்கடலிலே சேஷசயனத்திலும் இருப்பதாக ஒரு ஐதீகம். இதை அப்போ என்ன அர்த்தம் என்று சொன்னால், எங்கே இருக்குது இந்த ஏகாதசியினுடைய பாகம்? ரெண்டாக இருக்குது. ஒன்று பலி சக்கரவர்த்தி கிட்ட இருக்குது, இன்னொன்று பாற்கடலில் இருக்குது. ஆகையினாலே இந்த இந்த இடத்துல சயன ஏகாதசியிலே ரெண்டு விதமான சயனங்கள் இருக்கின்றன. இந்த சயனம் எது வரை இருக்கும்னு சொன்னால் கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த சயனம் இருக்கும். கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த சயனம் இருக்கும். அதனால தான் இதற்கு திருமாலினுடைய சாதுர்மாசிய சயனம் என்று ஆகமங்களெல்லாம் எடுத்துரைக்கின்றன. இந்த ஏகாதசியிலே விரதம் இருந்து அந்த இரவு நேரத்திலே கண் விழித்து இந்த விரதத்தை நிறைவு செய்பவர்களுக்கு அளவு கடந்த புண்ணியம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசி ராஜாக்கள் செய்யக்கூடிய அஸ்வமேத பலனை தரும் என்று ஏகாதசி மகாத்மியம் கூறுகிறது. இது வாமனன் ஏகாதசி இல்லையா? விளக்கேற்றி வைத்து இந்த பாசுரத்தை இந்த ஏகாதசி என்று சொல்வது ரொம்ப விசேஷம். அப்போ யாரை நினைக்கணும் இந்த ஏகாதசியில்? ஓங்கி உலகளந்த உத்தமனை நினைக்க வேண்டும். வாமனனாக இருந்து திருவிக்கிரமாக வளர்ந்த அந்த அவதாரத்தையும் ஒரு விதை எப்படி விருட்சமாகிறது என்பதை காட்டுகின்ற அந்த நிகழ்வை நினைத்து விளக்கேற்றி வைத்து இந்த பாசுரத்தை சொன்னால் நமக்கு வற்றாத பலன் கிடைக்கும். நம்மாழ்வார் பாசுரம் திருவேங்கடவ பதிகத்தில் வரக்கூடிய பாசுரம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலாடிமை செய்ய வேண்டும் என்கிற பதிகத்தில் எம்பெருமான் எம்பெருமானுடைய திருமலை திருவேங்கடவன் இதை ஒரு கணம் நினைக்க வேண்டும். இந்த பாசுரத்தை அன்னைக்கு சொல்றது நலம். குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலமளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம்பினை ஓயுமே. இந்த பாசுரத்தை சொல்லிட்டு வாமனனை குறித்த இந்த பலச்சுருதி அதிலேயே வருது. அந்த பலச்சுருதியே சொல்லி நிறைவு செய்ய வேண்டும். அந்த பலச்சுருதி பார்ப்போமா? தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை. இது வாமனனுக்கான ஏகாதசி வந்துருது இல்லையா? பலச்சுருதியில் ஆழ்வார் இதில் பாடுறார். தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை நீள் பொழில் குருகூர் சடகோபன் சொல்.
கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே. இந்த உலகமெல்லாம் புகழும்படியான ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீடூழி காலம் வாழ்வார்கள். யாரு? இந்த ஏகாதசி விரதமிருந்து வாமனனை துதித்து இந்த பாசுரத்தை பாடி ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்பவர்கள். வாழ்வர் வாழ்வு எய்தி வாழ்வர் ஞாலம் புகழவே வாழ்வெய்தி வாழ்வர். யாரு? கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் தாழ்பரப்பி மண்தாவிய ஈசனாகி அந்த வாமனனை நினைத்து இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் ஒரு அற்புதமான வாழ்க்கையை பெறலாம் என்று ஆழ்வார் காட்டிய வழியிலே இந்த ஏகாதசி விரதத்தை இருந் இந்த ஏகாதசி விரதத்தை அனுசரித்து நாம் எம்பெருமானுடைய திருவருளையும் எம்பெருமானை காட்டித் தந்த ஆழ்வாரினுடைய திருவருளையும் பெற்று நீடூழி வாழ வேண்டும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.